துறையூரில் ஆயுள் காப்பீட்டு முகவர்கள் சங்க தேர்தல் சிறப்பாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் துறையூரில் ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்தில் பணியாற்றும் முகவர்களுக்கான சங்கத் தேர்தல் நேற்று ஜூன் 28 ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முகவர்கள் கூட்டமாக கூடி அமைதியான முறையில் தேர்தல் பணியில் பங்கேற்றனர். இந்த தேர்தலில் தலைவராக மணி மற்றும் பொருளாளராக பெருமாள் ஆகியோர் போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆனால் செயலாளர் பதவிக்கு பலர் போட்டியிடுவதால் வாக்களிப்பு நடத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. முகவர்கள் அனைவரும் தங்கள் வாக்குகளை பதிவு செய்ததையடுத்து எண்ணிக்கை முடிந்து நேற்று மாலை செயலாளர் பதவிக்கான முடிவு அறிவிக்கப்பட்டது. இதில் வெற்றியாளராக தா. பேட்டை சங்கர் அறிவிக்கப்பட்டார். வெற்றி பெற்ற உறுப்பினர்களுக்கு முகவர்கள் கைதட்டி வரவேற்று புனித பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர். தேர்தலில் வெற்றி பெற்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோர் தங்களை நம்பி வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர். மேலும் சங்கத்தின் வளர்ச்சி மற்றும் உறுப்பினரின் நலனுக்காக அடுத்தகட்ட நடவடிக்கைகளை எடுத்துவைப்பதாக உறுதியளித்தனர்.
துறையூர் LIC முகவர் சங்கத்தில் போட்டியின்றி என்னை தேர்வெடுத்த அனைத்து முகவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.